பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனத் தலைவர் திரு ராமதாஸ் அவர்கள் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த சந்திப்பில் தனது மகன் anbumani ramadas அவர்களை பற்றிய சில விமர்சனங்களையும் வைத்திருக்கிறார். கடந்த காலத்தில் அவருக்கு அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தது தவறு என்றும், கடந்த காலங்களில் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியை பற்றியும் சில கருத்துக்களை வெளியிலே தெரிவித்திருக்கிறார். இந்த கருத்துக்களை எல்லாம் வெளியில் சொல்லியிருப்பது anbumani ramadas அவர்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கும். ஆகவே இது போன்ற கருத்துக்களை தவிர்த்திருக்கலாம். என்னதான் இருந்தாலும் 40 ஆண்டு காலமாக அந்த கட்சியை வழிநடத்தி இன்றைக்கு பெரிய கட்சியாக உருவெடுத்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இருவரின் உழைப்பும் இன்றியமையாததாக இருக்கிறது. ஆகவே இருவரும் ஒருமித்த கருத்தோடு அவர்களுக்குள் இருக்கும் சில மனக்கசப்புகளை எல்லாம் விட்டுவிட்டு கட்சியின் எதிர்கால நலன் கருதி இருவரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். ராமதாஸ் அவர்களுக்கு பின்னால் அன்புமணி அவர்கள்தான் இந்த கட்சியை வழிநடத்தப் போகிறார். ஆகவே கட்சியை மற்ற கட்சிகள் போல் இல்லாமல் இந்த கட்சியினுடைய வருங்கால நலன் கருதி ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் தான் எனக்கு இந்த பக்கம் இவர் காலை தொடைய பிடிச்சினால சௌமியா.